இந்த மாதிரி கன்றாவியான காதலை எங்கேயாவது கேள்விப்பட்டதுண்டா your honour அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சீரியஸ்லி பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்து விஷாலா லவ் பண்றாங்க அப்படின்றது அவங்க ஆக்ஷன்லையும் தெரியுது, அவங்க ரியாக்ஷன்லையும் தெரியுது, அவங்க வாய்ஸ்லையும் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் Anshitha இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஷாலா லவ் பண்றவங்களாம் எங்கேயுமே சொல்லவும் இல்லை, அவங்களுக்கு அந்த இன்டென்ஷனும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் இந்த லவ் ட்ராக் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ இவங்களுக்கு பவித்ராக்கும் ஆர்ஜே ஆனந்திக்கும் நாட்டாமைக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரியல. நான் இதில் நாட்டாம பண்ணியே தீருவேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா குறிக்கோளோடு இருக்காங்க. Anshitha வந்து கேட்குறாங்க, உனக்கு Vishal மேலே பொசசிவ்னஸ் இருக்கா, அதனால தான் இந்த மாதிரிலாம் வேலை பண்றியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏய் நான் உன்னை ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன், எனக்கும் லவ்வுக்கும் 1008 பிரச்சனை இருக்கு, வெளியே அவ்வளோ பெரிய பஞ்சாயத்தெல்லாம் முடிச்சுட்டு தான் உள்ளே வந்திருக்கேன், இங்கே திருப்பி வந்து லவ்ன்ற மேட்டர்லாம் இழுத்து விடாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க பயந்துட்டாங்க. எங்கடா லவ் ட்ராக்ல நம்மளும் இழுத்து விட்ருவாங்களோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கதறி கதறி அழுகுறாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, நான் வந்து அவன் அண்ணனா அவன் தம்பி அவன் அப்படி தான் ட்ரீட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இந்த பெட்ரூம் வரும்போதே சொன்னாங்க. எல்லாருமே என்னோட பிரதர் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட அப்பா அம்மா அந்த மாதிரி அப்பா அந்த கேட்டகரியில் வச்சு பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இங்கே யாருமே பார்த்தீங்கன்னா என்ன லவ் கண்டென்ட் கொடுக்குற அந்த கேட்டகரியில் இல்லை அப்படின்ற மாதிரி அன்றைக்கே மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ என்ன மேட்டர்னா Vishal கூட இவங்க பேசுறதுனால ஆர்ஜே ஆனந்தியும் பவித்ரா என்ன நினச்சிட்டாங்கன்னா அவன் மேலே இவங்களுக்கு பொசசிவ்னஸ்ல இருக்காங்க, தர்ஷிகா கூட வந்து Vishal வந்து கனெக்ட் ஆகிறதால அவங்களுக்கு வயிறு எரியுது அப்படின்ற மாதிரி இவங்களே ஒரு அசம்ஷனில் வந்துட்டாங்க. அதை போய் இது Anshitha கிட்ட கேட்கவும் அவங்களுக்கு பயங்கரமாக காண்டாயிடுச்சு. ஏன்டி இப்படிலாம் யோசிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் மேட்ரு கல்பிரிட் யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தர்ஷிகா தான். தர்ஷிகா என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி Anshitha கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து Vishal மேலே க்ரஷ் இருக்கு, ப்ளஷ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லி ஓலப்பி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க என்ன பண்றாங்க, அதை போய் Vishal கேட்குறாங்க, Vishal இந்த மாதிரி உனக்கு இருக்காடா அப்படின்ற மாதிரி, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லையா அப்படின்ற மாதிரி சொன்னா அவங்களுக்கு தோணுச்சு. அப்போ தர்ஷிகா தான் இந்த பக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அப்ரோச் போட்டுட்டு இருக்கான், அவனுக்கு அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்ற இன்டென்ஷன் தான் அவங்களுக்கு இருக்கு. ஸோ இதை வந்து திருப்பி இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, என்கிட்ட சத்தியம் பண்ணியே அவன் சொல்லிட்டான் லவ் பண்ணல அப்படின்ற மாதிரி. இதுல வந்து தர்ஷிகாவுக்கு ஒரு காண்டு ஒரு டவுட் வேற என்னன்னா, ஒருவேளை Anshitha அவனை கரெக்ட் பண்றாளோ, நம்ம கிட்ட இந்த மாதிரி கதை கொடுத்துட்டு உண்மையில Anshitha வந்து விஷாலை கரெக்ட் பண்ணி தூக்கிட்டு போயிடுவாளோ அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் வந்துருச்சு. அதுல தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலவரம் ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இப்போ என்ன மேட்டர்னா Anshitha வந்து Anshithaக்கும் தர்ஷிகாவும் நடுவில் ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை, கொஞ்சம் கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கேப்பை இந்த ரெண்டு பீஸுங்களுமே ஒதுங்கி இருந்தாலே கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா இப்படியே சேர்ந்துரும் பேசிருங்க. ஆனால் இன்னும் ரெண்டு பேர் உள்ள வராங்க பாருங்க, பவித்ராவும் ஆர்ஜே ஆனந்தையும் நான் நாட்டாம பண்ணியே தீருவேன் அப்படின்ற மாதிரி குறிக்கோளோட இருக்காங்க. என்ன மேட்டர்னா இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் இன்னைக்கே சொல்லி கொண்டு வரேன் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாங்க. என்ன பண்றாங்க, Anshitha போய் பேசுறாங்க இந்த மாதிரி மேட்டரா இப்படி இப்படின்னு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா கிட்ட பேசுறாங்க. தர்ஷிகாவும் பார்த்தீங்கன்னா காண்டாய் கோச்சின்னு போயிட்டாங்க. இதில் விஷயம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேருக்கு இதில் சம்மந்தமே இல்லை. தயவு செஞ்சு இதில் மூடிக்கிட்டு நீங்கள் இருந்தாலே அவங்க ரெண்டு பேருமே சமாதானம், இந்த பிரச்சனை ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இருக்க இருக்க ஆர்ஜே ஆனந்தி பேச பேச பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து ரொம்ப பெருசாகிட்டு இருக்கோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்த மேட்டரை விஜய் சேதுபதிலாம் கேட்பாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா நார்மலாக எப்படி சொல்றது, ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படின்னாலே அதெல்லாம் கேட்க மாட்டார். இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக எனக்கு தெரிஞ்சு கன்சிடரே பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா அத்தனை பேர் சாப்பாடை திருடி சாப்பிடும்போது அந்த பிரியாணி திருட்டு பிரியாணி கேங்கே பார்த்தீங்கன்னா எதுவும் கேள்வி கேட்கல. இதெல்லாம் ஒரு மேட்டராக இருக்கும். ஸோ இதெல்லாம் பர்சனலுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த லவ் கண்டென்ட்ல எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் போக போக பெரிய பஞ்சாயத்து வெடிக்க போகுது அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இன்னொரு பொண்ணை உள்ள கொண்டு வந்து இந்த மாதிரி பொசசிவ்னஸ், நீ வந்து அவனை கரெக்ட் பண்ண போற அப்படின்ற மாதிரி இன்டென்ஷன் பார்த்தீங்கன்னா எப்போ தர்ஷிகாக்கு இந்த மாதிரி ஆளுங்களுக்குலாம் ஆர்ஜே ஆனந்திக்கு இவங்களுக்குலாம் வந்ததோ இது வந்து எஸ்கலேட் ஆகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இத்து போன காதலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரோமோ தொடர்ந்து விட்டானுங்க. இன்னைக்கு அந்த பொம்மை டாஸ்க்கில் வந்து பயங்கரமான கண்டென்ட் வரும் அப்படின்ற மாதிரிலாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தா இந்த இத்து போன காதலை வச்சு இன்னைக்கான ஷோவை முடிச்சிருவானுங்களோ அப்படின்ற மாதிரி பயமா இருக்கு. எனக்கு தெரியல என்ன பண்ண போறானுங்கன்னு. தயவு செஞ்சு அந்த டாஸ்க்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வச்சு ஏதாவது கொஞ்சம் கண்டென்ட் வர மாதிரி கொடுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த ஒரு இத்து போன காதல் இருக்குல்ல, இந்த அதாவது இது வந்து ஃபர்ஸ்ட் காதலே இல்லை ஓகேங்களா, ஃபேக்காக கிரியேட் பண்ண ஒரு காதல். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதாங்க தோணுது. தர்ஷிகாக்கெல்லாம் உண்மையிலேயே அப்படியே பயங்கரமாக காதல் பூரிச்சுக்கிட்டு வந்துருச்சு அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. எப்போ அந்த ஸ்கூல் டாஸ்க்கில் வந்து விஜய் சேதுபதி பாராட்டினாரோ மறுநாள்லேருந்து அவங்களுக்கு தோணிருச்சு, ஆஹா அவள் தான்டா லவ் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி தோணி தான் இந்த லவ் வந்த மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye. ஆனால் Anshithaவை பார்த்தா சீரியஸ்லி பாவமாக தாங்க இருக்கு.